இந்த சீன நாட்டு மன்னரை எங்க போய் தேடி கண்டுபிடிக்க போறோமோ? அட பாவமே, அதுக்குள்ள களைப்பாயி தூங்குறாவளாட்டுக்க. எனக்கும் தூக்க தூக்கமா வருது. என்ன சத்தம்? அம்மாடி, என்னாச்சு என்னாச்சு? அடியே பூமாரி, என்னாச்சுடி? ஏன் கத்துறா? சுக்கு, இங்க இங்க அந்த பலூன் பேய பார்த்தேன்பா. எம்மாடி, என்னாச்சு? யார் லைட் வெட்டி வெட்டி எரியுது? பயணிகளின் கவனத்திற்கு, எங்கள் விமானத்தில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மின்சார சேவை சற்று பழுதடைந்துள்ளது. எனவே பயணிகள் அனைவரும் அச்சம் கொள்ள வேண்டாம் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். யாய் யாய், யாரும் பயப்படாதியா, சாதாரண ரிப்பர் தானா?
எட்டி 10, ஒருவேளை அந்த பலூன் ஆவி விமானத்தைய கவுத்தி போட்டு நம்ம எல்லாரையும் ஒட்டுக்கு அழிச்சிற போகுதுடி.
வாய்ப்பே இல்லம்மா. அதுங்கெல்லாம் நல்ல ஆத்மாக்கள். அது உங்களை தடுக்குமே தவிர எக்காரணத்து கொண்டும் எந்த உயிரையும் அது அழிக்காது. அது ஆவிகள்லாம் எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட தேடுமே தவிர மத்தபடி எந்த உயிரையும் அது அழிக்காது. நீங்க தைரியமா சீனாக்கு போங்க.
என்னங்க பயப்படாதீங்க, இந்த நல்ல ஆவிகளால நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. பயணிகளின் கவனத்திற்கு, விமானம் 404 இன்னும் சற்று நேரத்தில் சீனாவை சென்று அடையும். அதனால் பயணிகள் அனைவரும் அவரவர் உடைமைகளை பத்திரமாக எடுத்துக்கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். யாய் யாய் மக்கா, எல்லாம் பார்த்து மெல்ல இறங்கி வாங்க. ஒரு வழியா சைனாக்கு வந்துட்டோமா?
எப்பப்பப்பப்பா. யாய் மக்கா, நீங்க எல்லாம் இங்கேயே இருங்க, நான் போய் ஏதோ டாக்ஸி இருக்கான்னு பார்த்துட்டு வாரேன்.
ஆ சீக்கிரம் போயிட்டு வாங்கங்க. ஆக மொத்தத்துல நாட்டை விட்டு நாட்டு வந்துட்டோம். ஆமா தே, சரியா சொன்னீங்க. ரொம்ப தூரத்துல இருந்து இங்க வந்திருக்கோம். என்ன தூக்கம் தான் வருது போங்க. ஏம்மா, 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 அங்க பாருங்கம்மா, அங்க பாருங்க. எம்மாடி.
ஏம்மா, அந்த ஆவி பலூன் நம்மள தேடி சைனாக்கே வந்துட்டாட்டுக்குமா. அட பாவி ஆவிய, எங்களை துரத்திட்டு சைனாக்கே வந்துட்டியா? எலா பாதி சோடா, எங்களையா ஃபாலோ பண்ணிட்டு வர்றா, உன்னை என்ன செய்றோம் பாரு. அப்படிதான் மருமவளே, அந்த பலூனை சும்மா விடாத, போடு நாலு அடி அடி. எலா ஆவி, இன்னைக்கு உன்னை சொலட்டி சொலட்டி அடிக்கிறதுல இனி நீ இட்லியில கூட ஆவியா பார்க்க கூடாதுல. சபாஷ் மருமவளே, சரியான அடி போட்டிருக்கா. நாலு ஆவியில ஒரு ஆவி முடிஞ்சிட்டு மீதி மூணு ஆவி எங்க? எல ஆவி, என்ன அடி வாங்கிட்டோன்னு அழுதுட்டு இருக்கியா? யம்மா, யம்மா, அங்க பாருங்கம்மா. பலூன் பீச்சாக்கு. அச்சோ யம்மா, இது அந்த ஆவி பலூன் இல்லம்மா, இது குட்டி பையனோட பலூன் அடுக்கு. பலூன் பீச்சாக்கு. பலூனு பீச்சாக்குவா? ஏமா ஏமா, சீக்கிரம் எதையாவது சொல்லி சமாதானப்படுத்துங்கம்மா, கத்திக்கீது ஊரை கூட்டிட போறான். ஆ சேரிட்டி. ஐயா குட்டி தம்பி, என்னையா பள்ளிக்கூடத்துல கட்டபொம்மை வேஷம் போட்டியலோ? மீச நல்லா அழகா இருக்கையா. மூஞ்சியா? மூஞ்சி நல்லாதாயா இருக்கு, ஏன் அழுவுறா? ஏமா, மூச்சினா சைனீஸ்ல அம்மான்னு அர்த்தமா? அந்த குட்டி பையன் அவிய அம்மைய கூப்பிடுறான். அவிய அம்மைய தான் கூப்பிடுறானா? நான் கூட ஏதோ பாலிச தான் கூப்பிடுறானோன்னு பயந்தே போனம்போ. அம்மா, அவிய அம்மா வந்துட்டாவம்மா. வந்துட்டாவளா? இப்ப பாரு என்னடி சமாதானம் செய்யறேன்னு. அம்மா மூச்சி. என்ன மூச்சின்னு சொன்னாவ மூஞ்சியையே காணோம். அம்மாடி. ஏ ஆத்தே, இவ என்ன ரெண்டு பனைமரம் ஒசரத்துக்கு வளர்ந்துருக்கா? எக்கா பனைமரத்தக்கா, பலூனு ஆவி, ஆவி ஈக்குவல் டு பேய். பேய்னு நினைச்சு தெரியாம வாங்கி அடிச்சு விட்டாங்கோ. சாணிக்கே பட்னா கே கக்குக்கா யக்யா பிஸ்னா தூஜே ஜாப்லா யச பத்தே தெரியக்கா. அட என்னக்கா பச்சா நுச்சாங்கிய ஒண்ணுமே விளங்கலக்கா. அஸ்கா மெக்டா கிளாக் லூக்கியா வாசு மக்யா சுலியா. ஏய் என்னடி உக்கியா புக்கியாக்கா என்ன சொல்றா? ஏமா உங்களை பலூன் உடைக்கிற மாதிரி உடைக்க போறாவலாமா? எட்டிய கோழி முட்டை வாங்குற உனக்கு என்னடி சைனீஸ் தெரிஞ்சது? அம்மாடி, எம்மாடி! எம்மா, எம்மா, என்னமாச்சு? உங்களுக்கு ஒண்ணும் ஆகலைல்ல? மூச்சி மூச்சின்னு மூஞ்ச அடிச்சு உடைச்சிட்டாவட்டி. இது வேறயா?
<laughs> மக்கா, டாக்ஸி புடிச்சிட்டேன். ஓ யாபுல, வெளிநாட்டுக்கு வந்திருக்கோம், இப்படி டீசெண்டே இல்லாம தரையில விழுந்து கிடக்கா எலும்பு. மனுஷன்னா கொஞ்சமாவது டீசெண்ட் இருக்கணும்டி, டீசெண்ட்.
அந்த பனைமரம் என்ன அடிச்சது கூட வலிக்கல. ஆனா 4 நாளா குளிக்காம இருக்கிற நீ எல்லாம் டீசென்ட் டீசென்ட்னு சொல்றதுதான் என்னால தாங்கிக்க முடியல.
மக்கா, இதோ இந்த இடத்துல தான் நாம எல்லாரும் தங்க போறோம். வாங்க வாங்க.
அடேங்கப்பா, பெரிய ஹோட்டலா தான் இருக்க மாட்டேங்க.
ஆ, உள்ள வாங்க மக்கா. இதோ இந்த ரூம்ல தான் நாம தங்க போறோம்.
பரவாயில்லங்க, ரூம் நல்லா வசதியா தான் இருக்கு. யாய் யாய், சீக்கிரம் எல்லாரும் லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குங்க. விடிஞ்சதும் நாம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து பொங்கல் கொண்டாடுவோம். மொத முறையா பொங்கலை வெளிநாட்டுல கொண்டாடுறோம், நல்லா ஜோரா கொண்டாடிடணும். மக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கலை எங்க வைக்க? சுத்தி முக்க இடமே இல்லையா? அதோ அந்த ரோட்டுல போய் வைப்போம். உலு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 . இந்த இடம்தான் சரியா இருக்கும். ஒரு சோடி கரும்பு இங்க, இன்னொரு சோடி கரும்பு இங்க. இது ரெண்டுக்கும் நடுவுல செங்கல் வச்சோன்னா முடிஞ்சுது. அம்புட்டு தான், பொங்க பானைய வச்சாச்சு. என்ன மருமவள, பொங்கல் வச்சிட்டியா? ஆமாத்தே. என்ன மருமவள, இம்புட்டு பேரு கூட நிக்காவ? ஒரு சட்டி பொங்கலும் நம்ம திங்காம இவியெல்லாம் தின்றா போறாவ. பாவம் தே, பாம்பு கறி முதல கறின்னு கண்ட கறியை சாப்பிட்டுட்டு இருப்பானுங்களாட்டுக்கு. பாருங்க, பொங்கலை பார்த்ததும் அப்படியே வாயடைஞ்சு போய் நிக்கானுவோ. ஆமா ஆமா, அது சரி. நெருப்ப நல்லா கூட்டி வை மருமவள, அப்பதான் நல்லா வேகும். ஆ, சரி தே. இதோ பொங்கல் பொங்க போகுது.
ஏல, பொங்கல் வைக்கிறப்ப எந்த காட்டு பையடா விசில் அடிக்கிறது? எத்தே, போலீஸ் தே.
Hey, Indian lady, what you are doing? What is this? Painting on the public road?
<laughs> ஐயா போலீஸ் மொட்டை, அது பெயிண்டிங் இல்லைங்க ஐயா, கோலம்.
Kolam? What's kolam? You should not put kolam on the main road.
எடே மொட்டை மண்டை, உனக்கும் சேர்த்து தான் பொங்கல் ஆக்கியிருக்கோம். ஒழுங்கா வரிசையில நில்லு, அப்பதான் தருவோம். எத்தே, பொறுமையா பேசுங்கத்தே, அவனுக்கு கேட்டுற போகுது. சத்தமா பேசினா மட்டும் அவனுக்கு நாம பேசுற பாச புரியவா போகுது?
See, you should not keep these stuffs on the main road. Just clean that and disperse them.
ஐயா மொட்டை போலீஸ், வெயிட்டிஸ். பொங்கல் பொங்குனதும் சூட்டிஸ், okay?
What weight is duties? I don't understand anything.
<laughs> அவ்வளவுதான், பொங்கல் பொங்கிட்டு. ஆ, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எடே மொட்டை, என்ன குறு குறுன்னு பாக்கா? நல்லா எடுத்து தின்னு. <laughs> ஐயா மொட்டை, this is called சர்க்கரை பொங்கல். இந்த பொங்கலை கையெண்டு தூக்கி நீட்டு நீட்டு. அட மொட்டை, பொங்கலை எடுத்து சாப்பிடுடா. மொட்டை, கேண்டு கேண்டு கேண்டு, go mouth and eat.
<laughs> Oh, we should eat with bare hands. Okay, I understood. Wow, it's so hot and so delicious.
Delicious தான். அப்படியே நேரா கேமராவை பார்த்து எங்க சப்ஸ்கிரைபர்ஸுக்கெல்லாம் கேப்பி பொங்கல் சொல்லுடே.
<laughs> Subscribers, wish you a very, very, very happy Pongal.
ஒரு வழியா சொல்லிட்டானா? Hello, Bhadrakali speaking.
Hello யமா, நான் தாம்மா சாமியார் பேசுறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்மா.
<laughs> ஆ ஆ, பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி, பொங்கல் வாழ்த்துக்கள்.
யமா, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம். அந்த சீன நாட்டு மன்னரை பத்தி நான் விசாரிச்சு பார்த்ததுல அந்த மன்னர் பரம்பரையில ஒரு வாரிசு இருக்கானா. அவனை போய் சந்திச்சேன்னு வச்சுக்கோங்க, அந்த மன்னரை பத்தின விவரம் எல்லாம் கிடைச்சிரும்.
<laughs> அப்படியா தம்பி? அப்ப சரி, சந்திச்சிருவோம்.
அதுல தாமா ஒரு சிக்கல் இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி அவன் ஒன்னும் சாதாரண ஆள் இல்ல. அவனை சுத்தி எக்கச்சக்கமான காவலர்கள் இருக்காவலாம். அதுவும் இல்லாம வருஷம் வருஷம் ஒரு போட்டி நடத்துவானா. அந்த போட்டியில அவன் வளர்க்குற காளைய யாரு தோக்கடிக்கிறாவளோ அவிகளுக்கு பரிசு கொடுப்பானா. நீங்க மட்டும் அந்த போட்டியில பங்கேத்து அந்த காளைய தோக்கடிச்சிட்டீங்கன்னா அவனை நேரா சந்திச்சு எல்லா விவரத்தையும் சொல்லலாம்.
<laughs> காளைய தோக்கடிக்கணும், அவ்வளவுதானே? அப்போ கேப்பி மாட்டு பொங்கல்னு சொல்லுங்க.